வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த மலர்களை பார்க்க நம்ம மனசுக்கே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மலர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மலர்ந்து பூத்து குலுங்கி அழகாக இருக்குது. மாலை வந்து வாடி வதங்கி அப்படியே வந்து விழுந்துருது செடியிலேருந்து. அதை பார்க்க நமக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? அது போல தான் ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் அப்படி மலரை போன்ற போன்றது தான். பெண்கள் வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா வெளியில தான் அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பது போல் அவங்க காண்பிப்பாங்க. ஆனால் மனதுள் வந்து அவங்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏதோ அம்மா சமைக்கிறாங்க, அம்மா வேலை பார்க்குறாங்க, நம்மளை கவனிச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு பிள்ளைங்களுக்கும் கணவருக்கும் தோன்றும், நம்மளை கவனிச்சுக்கிறான் அப்படின்ட்டு. அவங்களுக்கு முக்கியம் வந்து குடும்பத்தை கவனிக்கிறது தான் பெண்கள், அதற்கு தான் பெண்கள் என்று அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் அம்மா வீட்டில் இருக்கும்போது அந்த பெண் வந்து எவ்வளவு சந்தோஷமாக குதூகலமாக அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு காலேஜுக்கு போயிட்டு தான் விரும்பிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அங்கும் சில கட்டுப்பாடுகள் இருந்தாலும் அது தாய் வீடு. ஒரு எந்த முகமும் தெரியாத கணவரின் வீட்டிற்கு அடியெடுத்து வைக்கும் பெண்கள் நிலைமை வந்து ரொம்பவே கஷ்டம்தான். அந்த உறவுகளுடன் அவங்க பழகி அவங்க வந்து அந்த சகஜமான நிலைக்கு வரவே ஒரு ஆண்டு காலத்துக்கு மேல் பே இருக்கும். எதுவுமே வந்து ஃப்ரீயாக வந்து செய்ய முடியாத சூழ்நிலை. அதில் வந்து முக்கியமாக அந்த குடும்பத்தில் கணவனின் அன்பும் அரவணைப்பும் அந்த பெண்ணிற்கு, அதாவது மனைவிக்கு கண்டிப்பாக தேவை. அவங்க வீட்டில் மாமியார் சொன்னாலும் மாமனார் ஏதாவது சொன்னாலும் இந்த பெண் வந்து அதற்காக மிகுந்த வருத்தப்பட மாட்டாங்க. ஆனால் கணவர் ஏதாவது சொன்னால் அந்த பெண்ணால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. சில கணவர் வந்து மனைவி வந்து எப்பவுமே தனக்கு கீழே இருக்கணும், அவ வந்து தன்னோட அறிவாளியாக இருக்கக்கூடாது, தான் சொல்ல கேட்கணும், அது சரியா தப்போ ஆனால் தான் சொல்கிறத கேட்கணும். அவள் எவ்வளவு படிச்சிருந்தாலும் அவளுக்கு மரியாதை கொடுப்பது கிடையாது.
இப்படி தான் நிறைய குடும்பத்தில் நடக்குது. அதுவும் பெண் வந்து வேலைக்கு போகாமல் கணவருடைய அவரிடம் பணம் வாங்கி தான் தன் செலவுகளை பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்பட்டாலும் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு மன கஷ்டம் இருக்கும். அந்த ரூபாவை கேட்கறதுக்குள்ள அவங்க கணவர் வந்து அதற்கு ஒரு ஆயிரம் பேச்சு சொல்லி தான் அந்த பெண்ணிற்கு செலவுக்கு பணம் கொடுப்பாங்க. ஒரு சமயம் கொடுக்காம கூட போகலாம். குடும்பத்தில் வந்து தன்னை நம்பி தன் தனக்காக வந்திருக்கும் தன் மனைவியை கணவர்மார்கள் வந்து தனக்கு தன்னால் தன்னை நம்பி வரும் பெண்ணை வந்து அன்பாக பார்த்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கும் வந்து ஆசை பாசம் இருக்கும், உணர்வுகள் இருக்கும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். சுயமரியாதை ரொம்பவே முக்கியம். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி. பலர் முன்னாடி வந்து மனைவியை திட்டுவது, அடுத்தவங்க அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல என்று மனைவியை குடும்பத்தார் முன்னாடி திட்டுவது, அதற்காக அவங்க கவலைப்பட மாட்டாங்க, தான் மனைவி அசிங்கப்படுறான் இந்த இடத்துலன்ட்டு. ஆனால் அந்த பெண்ணோட மனம் எப்படி வலிக்கும் என்பதை அவங்க கணவர் வந்து உணர மாட்டார். எவ்வளவுதான் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கினாலும் பெண்கள் வந்து இன்னுமே வந்து கோழையாக தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெண்ணுக்கு தைரியமும் துணிவும் நம்பிக்கையும் வேண்டும். கணவர் வந்து உங்கள் மீது அன்பு செலுத்தவில்லை என்றால் முயற்சி செய்யுங்க மாறுவதற்கு. மாற மாட்டாங்க, இல்லை அப்படியே தான் அவங்க இருக்கிறாங்க, அப்படியே தான் நடக்கிறாங்கன்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? நம் அன்றாடம் பணிகளை அன்றாடம் செய்கிறோம். நமக்குன்ட்டு சில ஆசைகள் இருக்கும். சிலவங்களுக்கு ஆன்மீகத்தில் ஆசை இருக்கும், இறைவனிடம் நேரத்தை செலுத்துவதில் ஆசை இருக்கும். தனக்கு நேரம் கிடைக்கும்போது தனக்காக உங்களுக்காக ஏதாவது நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏதாவது செய்யுங்கன்னா ஏதாவது ஒன்று, ஒரு தொழிலை கூட கற்றுக்கொண்டு நீங்களே செய்ய ஆரம்பிக்கலாம். பிறந்த வீட்டில் நிச்சயமாக வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. கணவரோட அனுமதி கிடைக்காது, என்னை வந்து நீ வந்து எதுவுமே பண்ணி கிழிக்க வேண்டாம், நீ முதல் வீட்டிலேருந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு பிள்ளைங்களை பாரு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து துணிஞ்சு நீங்கள் பேசி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செயல்படுத்துங்க. எல்லாத்துக்குமே பயந்துக்கிட்டே இருந்துகிட்டே இருந்தோம்னா பெண்கள் வந்து மனநோய்க்கு தள்ளப்படுவாங்க.
ஆண்கள் வந்து புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கும் வந்து மனசு இருக்குது, அவங்களுக்கும் சந்தோஷமாக வாழணும்னு ஆசை இருக்கும், அவங்களுக்கு வந்து ஆசை பாசங்கள் இருக்குது, அவங்களுக்குன்ட்டு உணர்வுகள் இருக்குது, அவங்க ஒரு உயிர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். உங்களுடைய கூட பிறந்த தங்கை இருப்பாங்க, அவங்கள எப்படி மதிக்கிறீங்க அதே மாதிரி தானே இந்த பெண், வருகின்ற பெண்ணும் அவளுக்கு உரிய மதிய மதிப்பு மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். ஏதாவது பிரச்சனை என்றால் கூட உங்கள் படுக்கிற அறையில் நான்கு சுவருக்குள் தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு நீங்கள் ஏற்படுத்திக்கணும் தவிர மற்ற உறவுகள் முன்னாடி வந்து சண்டை போடுவது, மனைவி இழிவாக பேசுவது, இதெல்லாம் செய்யவே செய்யாது. இப்போ வந்து இரத்த ஓட்டம் இருக்கும் காலத்தில் வந்து மனைவியை வந்து நீங்கள் பேசி விடுவீங்க. ஆனால் வயது முதிர்ந்த பிறகு மனைவியின் துணை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். மனைவி இல்லாமல் கணவர் வந்து வாழ்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். காஃபி கொடுத்தா மனைவி, சாப்பாடு போட்டால் மனைவி, அந்த காஃபி டம்ளர் கழுவுறது, சாப்பாடு தட்டை கழுவுறது, நேரத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, துணி துவைச்சி போடுறது, எல்லா விஷயத்திலும் மனைவி மனைவி எது எதிர்பார்க்கறது. சோம்பேறித்தனம் சோம்பல்தனமும் வந்துடும் கணவன்மார்களுக்கு. அவளே செய்யட்டுமே, நம்ம என்னத்துக்கு காஃபி குடித்த டம்ளரை வந்து கழுவணும், அங்கே சாப்பாடு எங்கே குடிக்கிறோமோ அங்கேயே வச்சிடலாம். அவளும் பெண்தான். அதை உணர்ந்து அவளுக்கு சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நீங்கள் உதவி செஞ்சீங்க, அந்த பெண் வந்து மனம் மகிழ்வாங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், நம்ம கணவர் நமக்கு உதவி செய்கிறாருன்ட்டு. மற்றவர் முன்னாடி அவங்கள அவமதி அவமரியாதையாக பேசாதீங்க. அவங்கள வந்து மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். என்னதான் இருந்தாலும் சில ஆண்கள் என்ன நினைப்பாங்க, நமக்கு கீழே தான் அவள் இருக்கணும், நம்ம சம்பாதிச்சு நம்ம கையில் தான் அவள் பணம் வாங்கணும், அவள் சம்பாதிக்கக்கூடாது, திமிர் வந்துடும் அவளுக்கு, அந்த மாதிரி எண்ணங்கள் உள்ள ஆண்கள் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லோரையும் குறிப்பிடவில்லை, நூற்றில் ஐம்பது பேர் அந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. நல்லவங்களும் மனைவிக்கு மரியாதை மதிப்பு கொடுக்குறவங்களும் இருக்க தான் செய்கின்றார்கள். மனைவி என்ற உறவு கூட இருக்கும் வரை தான் வாழ்க்கைக்கு அர்த்தமே உண்டு. உங்கள் உறவுகளும் கூட அப் அவங்க அப் அந்த நே சமயம்தான் மனைவி கணவன் மனைவியாக வரும் பொழுது தான் அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கும் மதிப்பு மரியாதையை கொடுப்பாங்க. தனி ஒரு ஆளாக நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து மரியாதை குறைவாக தான் இருக்கும்.
மனைவியை என்ன வேணால் பேசலாம், கேட்பதுக்கு ஆள் இல்லை என்று எண்ணி நிறைய பேர் வந்து மனைவியை வந்து தன் கை பொம்மையாக ஆட்டி படைக்கிறாங்க. அது ரொம்பவே தவறான விஷயம். அவள் மனம் எவ்வளவு புண்படும். சில பெண்களுக்கு என்ன ஆகும், இதனால் பேச்சே வராமல் போயிடும். மன அழுத்தம் காரணம் பேச்சே வராமல் போயிடும். அப்புறம் வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டு டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு அவங்களுக்கு பேச்சு வர ஆரம்பிக்கும். அடிக்கடி பேச்சு நிற்கும். அது வந்து மன அழுத்தத்தின் அறிகுறி. சில பெண்கள் வந்து மன அழுத்தத்தினால் அவங்க மு முகத்தில் வந்து தெளிவே இருக்காது, முகம் வாடி இருக்கும். அவங்க சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க வெளியே சிரித்தா கூட உள் மனதுக்குள் அழுது கொண்டு தான் இருப்பார்கள். அந்த மாதிரி சிலவங்களுக்கு வந்து சிலருடைய வாழ்க்கை அமைப்பு அப்படி இருக்கும். இப்படிப்பட்ட பெண்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோடு துணிஞ்சுவாங்க. எப்பவுமே வந்து குடும்பத்திற்காக இருக்க வேண்டியது தான். உங்களை மதிக்கவில்லை என்னை உங்களுடைய கணவர் உங்களை மதிக்கவில்லை என்றால் நீங்கள் வந்து அந் அதாவது உங்கள் அன்பை உணர தெரியவில்லை என்றால் அவங்களிடம் நீங்கள் அன்பு காண்பிப்பது வீண்தான். நீங்கள் என்னதான் விழுந்து விழுந்து அன்பு காண் காண்பித்தாலும் அதை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு நடக்காத கணவரிடம் நீங்கள் காண்பிப்பது வேஸ்ட்டு தான். சிலருக்கு வந்து சமையலில் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களிடம் சமையல் சமைத்த சமையல் நன்றாக இருக்கிறதா என்று கேட்பதும் வேஸ்ட்டு தான். என்னதான் நம்ம நல்லா செஞ்சு எல்லோருக்கும் நல்லா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு மட்டும் சமையல் வந்து குறையாக தான் இருக்கும். இப்படியும் வந்து நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க. முக்கியமாக வந்து அன்னத்தை குறையே சொல்லக்கூடாது. அன்னம் குறை சொன்னால் அவங்களுக்கு திருப்திகரமான உணவு எப்போவுமே எப்போவுமே அமையாது. கணவன்மார்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. மனைவி இருக்கும் வரை தான் உங்களுக்கு மரி மதிப்பும் மரியாதையும். அவங்க காலம் பிறகு அவங்க தவறிட்டாங்கன்னா உங்களை ம உங்களை கவனிக்க யாருமே இருக்க மாட்டாங்க. உறவுகள் புல் மகன் மகள் யார் இருந்தாலும் சரி, பேரன் பேத்தி யார் இருந்தாலும் சரி, மனைவி போல உங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே அவங்க அவங்க குடும்பம்ன்ட்டு இருக்கும், அவங்க அவங்க குழந்தைன்ட்டு இருக்கும். அதனால் வந்து முன்ன நம்மளை கவனித்த மாதிரி பிள்ளைங்க கடைசி வரைக்கும் கவனிப்பாங்களா? கவனிப்பார்கள். ஆனால் வந்து முழுமையாக உங்களிடம் நேரத்தை செலுத்துவது உங்கள் மனைவியை தவிர வேறு யாருமா யாராலும் இருக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கும். கணவன் மனைவி அன்பு பரிமாற்றம் தான் வாழ்க்கை சிறக்க ஒரே வழி.
சண்டை சச்சரவு வரதான் செய்யும். அதுக்காக எப்பவுமே பிரச்சனையே இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி குடி வரவே மாட்டாங்க, அவங்க வரவே மாட்டாங்க. மகாலட்சுமி அனுக்கிரகம் வந்து அந்த வீட்டில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எப்பவுமே குடும்பத்தில் உறவுகளிடம் அன்பு பரிமாற்றமும் மகிழ்ச்சியும் இருந்தால் செல்வ வளம் சிறப்பாக இருக்கும். பெண்கள் வந்து தனக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யுங்க. தன்னிடம் அன்பு காண்பிக்காதவர்களிடம் நீங்கள் வந்து அன்பு வந்து எதிர்பார்ப்பது தவறான ஒரு விஷயம். அவங்களே புரிஞ்சு வரட்டும் என்று நீங்கள் அமைதியாக செல்வது சிறப்பு. அது மட்டும் இல்லை, உங்கள் கடமைகளை நீங்கள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பேசி உங்களுக்கு பிடித்தமான விஷயம் ஏதாவது கற்றுக்கணும், தொழில் செய்யணுன்ற அதற்கான வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க. குடும்பத்திற்காகவே நம்ம வந்து வாழ்க்கையை வந்து சுற்றி அதுக்குள்ளே தான் நம்ம பெண்கள் வந்து நிறைய பேர் அமைச்சிக்கிறாங்க. குடும்பம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கென்று உள்ள நமக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். அதை காண முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். எல்லாவற்றுக்கும் கணவரை எதிர்பார்க்காமல் நாமே சம்பாதிச்சு அந்த பணம் நமக்கு கையில் வரும் பொழுது நமக்கு ஒரு நம்பிக்கை, தெம்பு, தைரியம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க நம்மளை வந்து இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க என்று வருத்தப்படாதீங்க. அதை தூக்கி எறிஞ்சிருங்க. தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்பவுமே வீட்டில் இருந்து கொண்டே அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அவங்க வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு அவங்க செய்யும் பொழுது அந்த வருமானத்தை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை எல்லாமே அவங்களுக்கு வந்துடும், தைரியமும் வந்துடும். இந்த பதிவு வந்து எதற்காக நான் போட்டேன்னா, பெண்கள் நிறைய பேர் வந்து இப்படி தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவங்க வந்து வெளியே வரணும். வெளியே வந்து அவங்க முயற்சியால் அவங்க காலில் அவங்க நிற்கணும். எப்பவுமே பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு மன அழுத்தத்தில் இருந்துக்கிட்டு வாழ்க்கையை கடைசி காலம் வரைக்கும் நம் பயணிப்பதை விட நமக்கு கிடைத்த வாழ்க்கை இதுதான் இறைவன் கொடுத்தது என்று அதை ஏற்றுக்கொண்டு அதை பற்றி கவலைப்படாமல் இறைவனிடம் முழுமையாக சம சரணாகதி அடைந்து விட்டு உங்கள் பணியை நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு உங்களுக்குன்ட்டு ஒரு வாழ்க்கை, உலக குடும்பத்திற்காக வாழ்ந்த வாழ்க்கை போக உங்களுக்குன்ட்டு உங்களுக்கு பிடித்தமான விஷயத்தை நீங்கள் தேர்வு செய்து அதன் மேற்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெண்களுக்கு வந்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க, ஆனால் கோழைத்தனமாக முடிவு எடுக்கிறாங்க. அதுதான் ஒரு தவறான ஒரு விஷயம். கோழைத்தனமாக முடிவு எடுத்தோம்னா நம்ம வந்து வாழ்க்கை முடிஞ்சிருது, நம்ம ச கஷ்டம்லாம் போயிடுதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி துர் மரணம் ஏற்படும் பொழுது அவங்க தானே தேடிக்கொண்ட மரணத்தால் அவங்களுடைய ஆத்மா வந்து அப்பவுமே நிம்மதி இல்லாமல் சுற்றி கொண்டு தான் இருக்கும் என்பதை உணர்வது கிடையாது. அவங்களுக்கு வந்து விதி என்னைக்கு முடியும் என்று விதிக்கப்படுகின்றதோ அன்னைக்கு தான் வந்து நம்ம அன்னைக்கு வந்து விதி முடியிற முடிகிறத வந்து அவங்களுக்கு வந்து இறைவனிடம் நல்ல ஆத்மா இறைவனிடம் போய் சேரும். ஆனால் தானாகவே தன் வாழ்க்கையை முடித்து கொள்பவர்கள் வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து இறைவனிடம் சேர முடியாது. அதை புரிந்து கொண்டு இந்த பதிவு வந்து அதற்காக வேண்டி புரிந்து கொண்டு பெண்கள் நம்பிக்கையுடன் தைரியத்துடனும் தன் வாழ்க்கை பயணத்தை நடத்த இந்த பதிவை நான் வெளியிட்டிருக்கேன். இந்த பதிவு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழுங்களுக்கு வந்து நிறைய வந்து ட்ரைனிங்க்கு நான் போவேன். நிறைய பெண்கள் வந்து கற்றுக்க வருவாங்க ஆர்வத்தோடு. அதில் ஒரு சிலர் வந்து என்கிட்ட வந்து தனியாக பேசணும்னு சொல்லுவாங்க. அப்படி பேசும் பொழுது அவங்க வந்து சில விஷயங்களை என்னிடம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட கசப்புகள் சிலவற்றை பகிர்ந்துக்கிட்டாங்க. முக்கியமாக அவங்க சொல்கிறது வந்து, என் கணவர் என்னை மதிப்பதே இல்லை, நான் எது சொன்னாலும் வந்து அவர் வந்து என்னை வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்றாங்க, சம்பளம் இல்லாத வேலைக்காரியாட்டம் தான் நான் எங்கள் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என் என்னுடைய ட்ரைனிங் கிளாஸில் வந்து நிறைய பெண்கள் வந்து அவங்க என்னிடம் பகிர்ந்த விஷயத்தை தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ட்ரைனிங் கிளாஸில் வந்து நிறைய பெண்கள் வந்து என்னிடம் ட்ரைனிங் எடுத்துட்டு, அது என்னென்னா கைத்தொழில் பயிற்சி தான். அதை ட்ரைனிங் எடுத்துட்டு அவங்க வந்து சுயமாக வந்து அவங்க தொழிலும் ஆரம்பிச்சு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இந்த மாதிரி டீச்சிங் லைன்லேயும் போயிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.